Hi guys, welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம வந்து 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய தமிழ் வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த 25 கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம அகாடமியில TNPSC group 4க்கான online and test batch வந்து அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஃபீஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 500 மட்டும் தான். ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 51. வித்யா பாஸ்கர் பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர்களால் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யாருடைய சிறப்பு பெயர் இது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ முத்துராமலிங்கருடைய சிறப்பு பெயர்கள் தான் அதுதான். ஓகேங்களா? ராஜாஜியே என்ன சொல்லுவாங்க? மூதறிஞர் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாஜி. ஓகேங்களா? ராஜாஜி வந்து பாரதியாரை என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்தது காமராசர், கர்ம வீரர் காமராசர், கருப்பு காந்தி, ஏழை பாங்காளர், ஓகேங்களா, தலைவரை உருவாக்குபவர், இது எல்லாமே காமராசருடைய சிறப்பு பெயர்களா இருக்கும். ஓகேங்களா? அறிஞர் அண்ணா, அறிஞர் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, முத்துராமலிங்கர் பற்றிய சரியான கூற்று காண்க. முத்துராமலிங்கர்ல இதுல எது வந்து சரியான கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் 4000, கரெக்ட். கமுதியில் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்தினார், அதுவும் சரி. 1938 காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக திகழ்ந்தவர் அப்படின்னு இருக்காங்க. இதுல எது சரியானது அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே சரியான கூற்றுகள் தான். ஓகேங்களா? அடுத்தது 53வது கொஸ்டின் பாருங்க, முத்துராமலிங்கருக்கு இந்திய அரசால் தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 53வதுக்கு முத்துராமலிங்கருக்கு இந்திய அரசால் தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆண்டு 1995. ஓகேங்களா? அடுத்தது 54 பாருங்க, முத்துராமலிங்கரை சுத்த தியாகி அப்படின்ட்டு அழைத்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முத்துராமலிங்கரை சுத்த தியாகி அப்படின்ற ஒரு பட்டப்பெயரை வைத்து அழைத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார் அவர்கள் தான் அவரை சுத்த தியாகி அப்படின்னுட்டு சொல்லியிருப்பாங்க.
திருவிக்கா என்ன அப்படின்னா தேசியம் காத்த செம்மல் அப்படின்னுட்டு பசும்பொன் முத்துராமலிங்க அவரை வந்து திருவிக்கா சொல்வாரு. காமராசர் இவருடைய பேச்சு கேட்கும் பொழுது என்ன சொல்வாருன்னா, இவருடைய வீரம் மிக்க பேச்சு வந்து விடுதலைக்கு வந்து உதவும், ஓகேங்களா, அரசியலுக்கு உதவும் அப்படின்னுட்டு காமராசர் அவர்கள் சொல்லியிருப்பாரு. ராஜாஜி வந்து இவரை பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவருடைய பேச்சு உதட அளவில் இருந்து வெளிவரல, உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது அப்படின்னுட்டு ராஜாஜி அவர்கள் வந்து இவரை புகழ்ந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது 55வது பாருங்க, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய நூல்கள் காண்க. இதுல எது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 10 பாட்டுல 2 நூல்கள் இயற்றிருக்காரு அப்படின்றது நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த நூல்கள் 2 என்னன்னு கேட்டிருக்காங்க. நெடுநல்வாடை பட்டினப்பாலை, மலைபடுகடாம் பொருணர் ஆற்றுப்படை, மலைபடுகடாம் சிறுபான ஆற்றுப்படை, பட்டினப்பாலை பெருமான ஆற்றுப்படை, விடை தெரியவில்லை. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பட்டினப்பாலை பெருமான ஆற்றுப்படை. இந்த 2 நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்ப நெடுநல்வாடை, நெடுநல்வாடையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நெடுநல்வாடைக்கு வந்து ஆசிரியர் வந்து நக்கீரர் அவர்கள் வருவார். ஓகேங்களா? நெடுநல்வாடைக்கு நக்கீரர். ஓகேங்களா? பட்டினப்பாலைக்கு யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது மலைபடு கடாமுக்கு ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும் கௌசிகனார் அவர்கள் வந்து மலைபடம் கடாமுக்கு ஆசிரியர் அவர்தான். ஓகேங்களா? அடுத்தது பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் ஆற்றுப்படைக்கு வந்து ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முடத்தாம கன்னியார் வந்து பொருணர் ஆற்றுப்படைக்கு முடத்தாம கன்னியார். ஓகேங்களா? முடத்தாம கன்னியார் இவர் வந்து பொருணர் ஆற்றுப்படைக்கு ஆசிரியர். மலைபடு கடாம் அத பெரு கௌசிகனார். சிறுபான் ஆற்றுப்படையுடைய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா நத்தத்தனார். ஓகேங்களா? நல்லூர் நத்தத்தனார் அப்படின்றவர் சிறுபான் ஆற்றுப்படையுடைய தலைவர். பட்டினப்பாலை பெருமான் ஆற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாருங்க, நெடுநல்வாடைக்கு நக்கீரர், பட்டினப்பாலைக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடு கடாமுக்கு ஆசிரியர் யாருன்னா பெரும் கௌசிகனார். பொருணர் ஆற்றுப்படைக்கு முடத்தாம கன்னியார், மலைபடு கடாமுக்கு பெரும் கௌசிகனார், சிறுபான் ஆற்றுப்படைக்கு நல்லூர் நத்தத்தனார், பட்டினப்பாலைக்கு பெருமான் ஆற்றுப்படைக்கு யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? அடுத்தது 56வது பாருங்க, வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாசல் அலங்காரம். ஓகேங்களா? வாசல் அலங்காரம், வாசல் அலங்காரம். 56வதுக்கு வாசல் அலங்காரம். எது நீங்க கரெக்டா கெஸ் பண்ணுங்க. 56வதுக்கு என்ன அப்படின்றது கரெக்டா நீங்க வந்து கெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தெரியும். என்னன்னா இது வந்து வாசல் அலங்காரம் அப்படின்ட்டு வந்திருக்கு, அது வராது, வாசல் அலங்காரம். ஓகேங்களா? அப்ப சி தான் இதற்கான கரெக்டான ஆன்சர். நீங்க வந்து பி வந்து தப்பு, சி தான் இதற்கான கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பொறுத்துக.
வாரணம் அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா யானையை குறிக்கக்கூடியது. பரி என்பது குதிரையை குறிக்கக்கூடியது. கமுகு என்பது பாக்கை குறிக்கக்கூடியது. ஜாஸ்தி என்பது மிகுதி. அப்ப ஆன்சர் 2 1 4 3, 2 1 4 3 இதுதான் இதற்கான ஆன்சர். அடுத்தது 58வது பாருங்க. முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்ட்டு சொன்னது யார் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் திருவிக்கா அவர்கள் தேசியம் காத்த செம்மல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. காமராசர் அதான் இவருடைய விடுதலை மிக்க உணர்வு, இந்த பேச்சு வந்து விடுதலை உணர்வுக்கு தூண்டும் அப்படின்ற மாதிரி. ராஜாஜி இவருடைய பேச்சு மனதளவுல இருந்துதான் வெளியில வருது, உதடுல இருந்து இல்ல அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. அண்ணா வந்து என்ன சொல்லியிருப்பாரு, இவருடைய பேச்சு ஒரு சிங்கத்தின் கர்ஜனை போலவே இருக்கு அப்படின்ட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாரு. அடுத்தது இந்து புத்த சமய மேதை என்று அழைக்கப்படுவது யார்? யாரை வந்து இந்து புத்த சமய மேதை அப்படின்னுட்டு சொல்வாங்கன்னு கேட்டிருக்காங்க. அம்பேத்கர், அயோத்தியதாசர், சிங்காரவேலர், முத்துராமலிங்கர். ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க 59வதுக்கு. 59வதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யாரு? முத்துராமலிங்க தேவரை தான் இந்து புத்த சமய மேதை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இப்ப அம்பேத்கர் என்ன அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர். இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவது அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அயோத்தியதாசர் ஒரு பைசா அந்த இதழை வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது 60வது கொஸ்டின் பாருங்க. உயர்ந்த நூல்களில் உள்ள உண்மைகளை இளைஞர்கள் எளிதில் அறிந்து கொள்ள மெய்யறிவு மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியது யார்? மெய்யறிவு மெய்யறம் போன்ற நூல்களை இயற்றியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் வஉசி அவர்கள் தான் இளைஞர்களுக்காக மெய்யறிவு மெய்யறம் போன்ற நூல்களை வந்து எழுதியிருப்பாரு. இப்ப ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுவது, அதாவது சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லின் செல்வர் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணியிருப்பார்னா செய்யுளுக்கே உரிமையா இருந்த எதுகை மோனையை வந்து உரைநடையில் பயன்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் உரைநடையில வந்து பயன்படுத்தி இருப்பாரு. ஓகேங்களா? இவருடைய நூல்கள் ஒண்ணு என்னன்னா தமிழ் இன்பம் அப்படின்றது ராபி சேதுப்பிள்ளையுடைய நூல்கள். இந்த நூல் சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருக்கும். தமிழ் இன்பம், தமிழ் இன்பம் எனும் நூல் ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடைய தமிழ் இன்பம் அப்படின்ற நூல் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கும். இவர் இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஆற்றங்கரையினிலே அப்படின்ற நூல் வந்து எழுதியிருப்பாரு. கடற்கரையினிலே, தமிழ் சங்கம், ஓகேங்களா, தமிழகம், மேடை பேச்சு, ஊரும் பேரும் அப்படின்ற நூல்கள் எல்லாமே யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடையதுதான். அடுத்தது திருவிக்கா. திருவிக்கா வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக்கா அவர்கள் தமிழ் தென்றல் அப்படின்ற அழைப்பாங்க. இவர் என்ன நூல்களை எழுதியிருக்காருன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், அதுக்கப்புறம் பொது உடைமை, முருகன், அதாவது புதுமை வேட்டல், ஓகேங்களா, புதுமை உடைமை அப்படின்ட்டு பாருங்க, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு போன்ற நூல்கள் எல்லாமே யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக்கா அவர்கள் வந்து இயற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது வஉசி. வஉசி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப வஉசி வந்து சிறைச்சாலையை வந்து தவசாலையா எண்ணி கருதி தன்னுடைய வாழ்நாளை கழித்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா வஉசி அவர்கள் தான். ஓகேங்களா? இவருக்கு வந்து யார்கிட்ட போயிட்டு தமிழ் கத்துக்கிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டித்துரை அப்படின்றவர்கிட்ட வஉசி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் வந்து கத்துக்கிட்டாரு. ஓகேங்களா? தமிழ் நூல் யார்கிட்ட கத்துக்கிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் நூல் வந்து பாண்டித்துரை. ஓகேங்களா? பாண்டித்துரை கிட்ட இவர் வந்து கத்துக்கிட்டாரு. அதான் பாண்டித்துரையார். வஉசி தமிழ் நூல் கத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டித்துரையார். அடுத்தது 61வது பாருங்க. காவர் பெண்டு என்னும் சங்ககால பெண்பால் புலவர் இவர் ஒரு பாடல் இடம் பெற்றுள்ள நூல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவர் பெண்டு அப்படின்றது சங்ககால பெண்பால் புலவர் தான். சோழனுடைய கோப்பெரு நற்கிள்ளி தேவி கிட்ட செவிலித்தாயா பணியாற்றியது இவங்க தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புலி தங்கிய குகை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. இந்த நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறுல இடம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? அப்ப இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு. இதற்கான ஆன்சர் வந்து புறநானூறு. இப்ப புறநானூறை பத்தி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அது எத்தனை பாடல்களை உடையது, அதோடைய பேரெல்லைகள் எத்தனை, அதாவது பேரலை சிற்றலை இருக்கு இல்லைங்களா, அது அதை நூலை தொகுத்தது யாரு, தொகுப்பித்தவர் யார் அப்படின்றத நீங்க என்ன பண்ணணும்னா தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனுடைய கடவுள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ புறநானூறு. புறநானூறு என்பது எத்தனை பாடல்களை உடையது அப்படின்னா 400 பாடல்களை உடையது. ஓகேங்களா? பாடல்கள் 400. பேரலை சிற்றலை எவ்வளவு அப்படின்னா 4ல இருந்து 40. ஓகேங்களா? 4 to 40. இது வந்து என்னன்னா புறம் சார்ந்த நூல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த புறநானூரை தொகுத்தது தொகுப்பித்தது யார் அப்படின்றது தெரியல. கடவுள் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவன் தான். ஓகேங்களா? புறநானூரை தொகுத்தது தொகுப்பித்தது யார் அப்படின்றது தெரியல. கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவன். அடுத்தது அகநானூறு. இது அகம் சார்ந்த நூல். அகநானூறுலயும் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 400 பாடல்கள் இருக்கு. இதோடைய சிற்றலை பேரலை எவ்வளவு அப்படின்னா 3ல இருந்து, அதாவது 13ல இருந்து 31. ஓகேங்களா? இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 13ல இருந்து 31 சிற்றலை பேரலை 13ல இருந்து 31. ஓகேங்களா? இதனுடைய தொகுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா உருத்திர சன்மனார். ஓகேங்களா? தொகுத்தது அகநானூரை தொகுத்தது உருத்திர சன்மனார். தொகுப்பித்தது வந்து யார் அப்படின்னா உக்கிர பெருவழுதி அப்படின்றவர் இந்த அகநானூரை வந்து தொகுப்பித்து இருப்பாரு. அகநானூருடைய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் வந்து சிவன் தான். ஓகேங்களா? அடுத்தது கலித்தொகை. கலித்தொகையில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். 150 பாடல்கள் இருக்கு. ஓகேங்களா? கலித்தொகையில 150 பாடல்கள் இருக்கு. 150. இதுலயும் 400 பாடல்கள் தான் இருக்கு. கலித்தொகை என்பது 150 பாடல்கள். இந்த சிற்றலை பேரலை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 11ல இருந்து 80. ஓகேங்களா? 11ல இருந்து 80 வந்து கலித்தொகை. இதுவும் எந்த அகம் சார்ந்த நூலா புறம் சார்ந்த நூலா அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் அகம் சார்ந்த நூல் தான். கலித்தொகையை தொகுத்தது யார் அப்படின்னா நல்லந்துவனார் அப்படின்ற ஒரு தொகுத்து இருப்பாரு. தொகுப்பித்தது யார் அப்படின்றது தெரியல. ஓகே, கலித்தொகையை தொகுத்தது வந்து நல்லந்துவனார், தொகுப்பித்தது யாருன்னு தெரியல. கடவுளும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவன் தான். குறிஞ்சி பாட்டு.
இது எல்லாமே எட்டு தொகை நூல்ல வரும். இது என்ன அப்படின்னா பத்து பாட்டு நூல்ல குறிஞ்சி பாட்டு வரும். குறிஞ்சி பாட்டை தொகுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா கபிலர் அவர்கள் குறிஞ்சி பாட்டை வந்து தொகுத்திருப்பாரு. இதுவும் அகம் சார்ந்த ஒரு நூல் தான். குறிஞ்சி பாட்டும் அகம். இல்ல புறம் என்பது புறம், இது மட்டும்தான், மீதி இருக்கிறது எல்லாமே அகம் சார்ந்த நூல் தான். இந்த குறிஞ்சி பாட்டு ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கபிலர். ஓகேங்களா? இதுல எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 261 பாடல்கள் இருக்கு. 261 பாடல்கள் இருக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப எட்டுத்தொகை நூல்ல கடவுள் வாழ்த்து பாடலை வந்து பாடியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் தான் எட்டுத்தொகை நூல்ல இது கடவுள் வாழ்த்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பாடியிருப்பார். இது இம்பார்ட்டன்ட். சோ இது வந்து நீங்க நல்லா தெளிவா வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது பின்வருவனவற்றுள் பிழை இல்லாத கூற்று காண்கன்னு கேட்டிருக்காங்க. குழலி நடனம் ஆடியது, ஆடியது அப்படின்ட்டு கொடுத்திருக்காங்க. ஆடினால் குழலி என்பது பெண், அப்ப பெண்பால் குறிக்கணும். ஆடியது அப்படின்றது என்ன, அக்ஜனியை குறிச்சிருக்காங்க. அப்ப இது தவறு. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. ஓகேங்களா? மேகங்கள் சூழ்ந்து கொண்டது அப்படின்ட்டு கொடுத்திருக்காங்க, அதுவும் தவறு. பசு கன்றை ஈன்றது, அரசர்கள் நல்லாட்சி செய்தனர். அரசர்கள் அப்படின்ல ஒரே ஒரு அரசர் தான் ஒருவர். அப்ப இதுல சரியான கூற்று என்னன்னா பசு கன்றை ஈன்றது அப்படின்றதுதான் ஒரு பிழை இல்லாத கூற்றா இருக்கு. அடுத்தது பாருங்க, அரை மாத்திரை அளவில் மகர மெய் எழுத்து இடம்பெற்று உள்ள சொல் காண்க. மகர மெய்யெழுத்து ஃபர்ஸ்ட் நீங்க மகர மெய்யெழுத்துனா அதுக்கான மகர மெய்யினா அதுக்கான மாத்திரை அளவு என்னன்னா அரை. மெய்யெழுத்துனாவே அதுக்கான மாத்திரை அளவு அரைதான். இதுவே மெய்யெழுத்துக்கள் தனியா ஏதாவது ஒரு வார்த்தை கூட வந்து அதுக்கான முழுமையான மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவிலே ஒலிக்கும். இப்ப பாருங்க, வலம் வந்தான், மருண் பணம் கிடைத்தது, பழம் விழுந்தது. ஓகேங்களா? இதுல அரை மாத்திரை அளவில் மகர மெய்யெழுத்து இடம்பெற்றுள்ள சொல் அரை மாத்திரை அளவுல கேக்குறாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, வலம் வந்தான், இந்த மெய்யுக்கு இந்த மெய் எழுத்து மகர எழுத்துக்கு அப்புறம் வா வகர எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கான மாத்திரை அளவு என்ன அப்படின்னா கால் மாத்திரை அளவா ஒலிக்கும். ஓகேங்களா? மகரத்துக்கு அப்புறம் வா வந்தா என்னன்னா கால் மாத்திரை. இதுவும் மகரம், இது வகரம். அப்ப இதுக்கான மாத்திரையும் என்ன அப்படின்னா கால் மாத்திரை அளவு ஒலிக்கும். அப்ப இது இரண்டும் வராது. மருண், மருண் அப்படின்றது என்ன, மருணம் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து மருண் அப்படின்ற ஒரு வார்த்தையா வந்திருக்கு. அப்ப இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கால் மாத்திரை அளவு. இந்த மாதிரி இன்னு இன்னு இந்த ரெண்டு இன்னு இன்னு வரும்பொழுது மகர எழுத்து இம்ம அம்ம இந்த மகர எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கான மாத்திரை அளவும் என்ன அப்படின்னா கால் மாத்திரை அளவு. இப்ப இது எல்லாமே கால் மாத்திரை அளவு. அரை மாத்திரை அளவு என்னன்னா பணம் கிடைத்தது. இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். அதாவது மகர மெய்யெழுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வா மகர மெய்ய வந்து வகர வரிசையில வந்தாலும் அதுக்கான மாத்திரை அளவு கால் மாத்திரை ஆயிடும். அதே மாதிரி இன்னு இன்னுக்கு முன்னாடி வந்தாலும் அதுக்கான மாத்திரை அளவு கால் மாத்திரை ஆயிடும். இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரை மாத்திரை அளவு தான். இந்த ரூல்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஆன்சர் பணம் கிடைத்தது. அடுத்தது ஐகார குறுக்கம் பற்றி தவறான இணை காண்க. இப்ப ஐகாரம் என்பது என்னன்னா நெடில் எழுத்துக்கள். அப்ப ஐகாரம்க்கு எத்தனை மாத்திரைன்னா 2 மாத்திரை அளவு வரும்.
இரண்டு மாத்திரை ஞாபகம் வச்சுங்க. இதுல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வையம் என்பது ஒரு மாத்திரையாம், சமையல் என்பது அரை மாத்திரை, பறவை என்பது கால் மாத்திரை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது வந்து தவறான இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப மகரம் அதாவது ஐகாரம், ஐ வந்து தனித்து வந்தால், ஐ தனித்து வந்தால் அதற்கான மாத்திரை என்ன அப்படின்னா இரண்டு மாத்திரை. இதே சொல்லுக்கு முதலில் வந்தால், ஓகேங்களா, சொல்லுக்கு முதலில் வந்தால், இப்ப ஐ அப்படின்றது இங்க என்ன இல்ல, சொல்லுக்கு முதலில் வந்தால் அதற்கான மாத்திரை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றரை மாத்திரை. இதுவே சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வந்தால் அதற்கான மாத்திரை அளவு என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்ற. அப்ப சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வரக்கூடியது. ஓகேங்களா? பாருங்க, ஒரு கால் மாத்திரை, வையம் வை, ஓகே, பறவை இது லாஸ்ட்ல வருது, வையம் வை இங்க வருது ஒரு மாத்திரை, சமை நடுவுல வருது. ஓகேங்களா? இப்ப இதுல வந்து தவறான இணை எது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அனைத்தும். ஓகேங்களா? 64க்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்தும், அனைத்தும் தான் இதுக்கு கரெக்ட். ஏன்னா சொல்றேன் பாருங்க, வை ஐ என்பது முதலில் வரக்கூடியது. அப்ப இதுக்கான மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றரை மாத்திரை வரணும், அரை ஒரு மாத்திரை இருக்கு. இடையில வரக்கூடியது, நடுவுல வரக்கூடியது. அப்ப இதுக்கான மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாத்திரை வரணும். ஓகேங்களா? நடுவிலும் இறுதியிலும் வந்தால் ஐகார எழுத்துக்கு மாத்திரை அளவு ஒன்னா மாறிடும். வை லாஸ்ட்ல வருது ஒரு மாத்திரை. இப்ப இது என்ன அரை மாத்திரையும் கால் மாத்திரையும் வரவே வராது ஐகார குறுக்கத்திற்கு. அப்ப இதுவும் என்ன எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தவறுதான். அடுத்தது பாருங்க 65, சொல்லின் இடையிலும் இறுதியிலும் இடம்பெறாத குறுக்கம் காண்க. சொல்லுக்கு நடுவுலும் இறுதியிலும் வராது, சொல்லுக்கு முதலில் மட்டும்தான் வரும். அது எந்த குறுக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் என்னன்னா ஔகார குறுக்கம். ஔ அப்படின்ற எழுத்து சொல்லுக்கு முதலில் தான் வரும், இடையிலும் கடைசியிலும் வராது. மகர குறுக்கம் வரும். ஐகார குறுக்கம் என்ன? சொல்லுக்கு முதலிலும் இறுதியிலும் கடைசியிலும் வரும். ஆயுத குறுக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து தனித்து இயங்கக்கூடியது. ஓகேங்களா? ஆயுத குறுக்கம் என்பது என்ன அப்படின்னா சொல்லினுடைய இடையிலும் இறுதியிலும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இடம்பெறாததுதான். ஓகேங்களா? 65வதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் வராது. ஔகார குறுக்கத்துக்கு மாத்திரை அளவு 2, ஆயுத எழுத்திற்கு மாத்திரை அளவு அரை மாத்திரை, மகர குறுக்கத்திற்கும் அரை மாத்திரை, ஐகார குறுக்கத்திற்கு 2 மாத்திரை. அடுத்தது பாருங்க, ராஜ மார்த்தாண்டன் அவர்களின் தமிழ் வளர்ச்சி துறையில் பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் வளர்ச்சி துறையில பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, கொங்குதோர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொல்லிப்பாவை, ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் தான் தமிழக அரசின் விருது பெற்றிருக்கு.
இவர் என்ன உங்களுக்கு செவன்த்ல அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்ற டாபிக் எழுதியிருப்பாரு. அதுல அவரை பத்தி உங்களுக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. கொங்குதோர் வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிறந்த கவிதைகள் எல்லாம் தொகுத்து ஒரு நூலா வெளியிட்டிருப்பாரு. அந்த நூலுக்கு பேர் தான் என்னன்னா கொங்குதோர் வாழ்க்கை. ராஜமார்த்தாண்டன் ஒரு இதழ் சிற்றிதழ் நடத்தியிருப்பாரு. அதுக்கு பேர் என்னன்னா கொல்லிப்பாவை அப்படின்றது. இது வந்து இதழை குறிக்கக்கூடியது. அடுத்தது மனம் இல்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? மனம் இல்லை அப்படின்றத பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேங்களா? அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை அப்படின்றதுதான் மனம் இல்லை. அடுத்தது 68 பாருங்க. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்க உரைநடைக்குள் கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் யாருன்னா சொல்லின் செல்வர். ஓகேங்களா? சொல்லின் செல்வர் என்று அழைக்கக்கூடிய அவர் தான் என்ன அப்படின்னா செய்யுளுக்கே உரிய எதுகு மோனையை என்ன பண்ணியிருக்காரு, ராபி சேதுப்பிள்ளை இருக்காரு இல்லைங்களா, அவர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. நாமக்கல் கவிஞர் காந்திய, அதாவது அகிம்சை வழி அந்த காந்திய முறையை காந்தியவாதத்தை பின்பற்றியதால் இவர் என்ன சொல்றாங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்றாங்க. ஓமை கவிஞர் சுரதா தன்னுடைய நூல்ல ஃபுல்லாவே ஓமைகளை பயன்படுத்தி எழுதுவதால் அவரை வந்து ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கானது கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுவது யார் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கவி ஞாயிறு யார் சொல்றாங்கன்ட்டு சொல்லுங்க. 69 அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அடிக்கோ. இங்க பூரியார் அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் கண்டுபிடிங்க. சான்றோர், செல்வந்தர், வறியவர், இழந்தவர், விடை தெரியவில்லை. பூரியார் அப்படின்றது என்ன அப்படின்னா இழிந்தவரை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது சிறந்த அரசனின் செயல்களாக வள்ளுவர் கூறுவது வரிசைப்படு. ஒரு அரசன்னா இப்படிதான், அவனுடைய சிறந்த இதுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு வள்ளுவர் வரிசைப்படுத்தி இருப்பாரு. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதற்கான ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. பொருள் வரும் வழியறிதல், பாதுகாத்தல், சேர்த்தல், பயன்படுத்துதல். பொருள் திட்டமிட்டு பயன்படுத்துதல், சேர்த்தல், பாதுகாத்தல், வழியறிதல். பொருள் சேர்த்தல், பயன்படுத்துதல், பாதுகாத்தல், வழியறிதல். பொருள் வரும் வழியறிதல், அதாவது பொருள் வரக்கூடிய வழி அறியணும், சேர்த்தல், பாதுகாத்தல், பயன்படுத்துதல். இப்ப இதற்கான ஆன்சர் 70க்கான ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்றது பாருங்க. 70க்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் வரும் வழி அறிஞ்சு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கணும், சேர்த்து அதை பாதுகாக்கணும், பாதுகாத்து அதை என்ன பண்ணணும், நம்ம பயன்படுத்தணும். திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது? எல்லாமே திரு அப்படின்ட்டு தான் வந்திருக்கு. திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடைமொழி திரு என்பது எதை குறிக்கக்கூடியதுன்னா திருக்குறளை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? திருவாசகத்தின் ஆசிரியர் யார்? மாணிக்க வாசகர் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா 8ஆம் திருமுறையில என்ன பண்ணியிருப்பாரு, திருவாசகத்தை வந்து எழுதியிருப்பாரு. திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்றது என்ன, 11வது திருமுறையில வந்து திருவாரூர் மும்மணி கோவை வந்து இருக்கும். அடுத்தது 72 பாருங்க. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் பார்த்திட வேண்டுமடி கிளியே அப்படின்ற இந்த காடு அப்படின்ற டாபிக்ல இதை வந்து எழுதியிருப்பாங்க.
பாரதியார் எழுதியிருக்காரா இல்ல பாரதிதாசனா, இப்ப சுப்புரத்தினதாசனா, பாரதியார் பாரதி சுப்பிரமணியனான்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுப்புரத்தினதாசன். சுப்புரத்தினதாசனா எனது சுரதா. ஓகேங்களா? ராசகோபாலன் என்று அழைக்கக்கூடிய சுரதா அவர்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காடு அப்படின்ற டாபிக்ல கார்த்திகை தீபம் என்ன காடமெல்லாம் பூத்திருக்கும் அப்படின்ற இந்த பாடல் வரியை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எழுதியிருக்காரு. நம்ம பாரதியார், பாரதிதாசன் எல்லாமே நம்ம ரிப்பீட்டடா நம்ம பார்த்துட்டே தான் வரோம். முடிஞ்ச வரைக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதோர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்பதான் உங்களுக்கு சொன்னேன். இதற்கான ஆன்சர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ மார்த்தாண்டன். கவிதைகள், சிறந்த கவிதைகள் எல்லாம் தொகுத்து கொங்குதோர் வாழ்க்கை அப்படின்ற ஒரு டாபிக்ல வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ மார்த்தாண்டன் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்க, 74. ஓகேங்களா? அடுத்தது வந்து 74, அரண், அழுவம், பழவம், முளரி எனும் பல பெயர்களால் கொண்டது காண்க அப்படின்னு இருக்காங்க. அரண், அழுவம், பழவம், முளரி இந்த பல பெயர்களால் கொண்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான ஆன்சர் காடு. பல பெயர்களால் கொண்டது காடு. இப்ப கடலுக்கும் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அழுவம் வரும். கடலுக்கும் அழுவம் அப்படின்ற சொல் குறிக்கக்கூடியது, காட்டுக்கும் அழுவம் அப்படின்ற சொல் குறிக்கக்கூடியதுதான். கப்பல், களம் என்று அழைக்கக்கூடியது என்ன அப்படின்னா கப்பல். வெற்பு என்பது என்ன அப்படின்னா மலையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? மேருனா இமயமலை, வெற்புனா மலையை குறிக்கக்கூடியது. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம். லாஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல எங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேட்டுப்பாளையம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மேட்டுப்பாளையத்துலதான் எங்க இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி என்ன பண்ணிருக்குன்னா அமைந்திருக்கு. ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான மொத்தம் ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம தமிழ் வந்து பார்த்துருக்கோம். நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ல நீங்க ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீங்க வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு எது எது அப்படின்ற அந்த மொத்தம் இது வரைக்கும் நம்ம செவன்த்ல 75 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? எந்த கொஸ்டினுமே ரிப்பீட் இல்லை, நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ செவன்த்ல மட்டுமே நீங்க தெளிவா 100 கொஸ்டினுக்கு மேல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். நான் 4 ஆப்ஷனோட சொல்றதால கண்டிப்பா உங்களுக்கு இந்த 25 மட்டும் இல்லை, நீங்க அதுக்கு மேலேயும் நிறைய விஷயம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம செவன்த்து திருப்பியும் அகைன் இருக்கக்கூடிய ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks to all.